பத்தாம்வகுப்பு இயல் நான்கு கவிதைப் பேழை. பெருமாள் திருமொழி. பாடியவர் குலசேகராழ்வார். வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால். வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால். மீளாத் துயர்தரினும் வித்துவ கோட்டமாணியாளா உனதருளே பார்ப்பன் அடியேனே, பார்ப்பன் அடியேனே. வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தான். மீளாத் துயர்தரினும் வித்துவ கோட்டமாணியாளா உனதருளே பார்ப்பன் அடியேனே, பார்ப்பன் அடியேனே. நன்றி.